Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
பர்மா அகதின்றாங்க. பர்மாவில் தான் நாங்கள் அகதி, இங்கே கிடையாது. இந்தியாவில் நாங்கள் அகதி கிடையாது. எங்கள் அப்பா அம்மா கொண்டு வந்து என்னை சேர்க்கலை. எங்கள் அப்பா அம்மாட்ட சண்டை போட்டு நான் இனிமேல் வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு உலகத்துலேயும் வந்துட்டு நைஜீரியா, கொழும்பு, பங்களாதேஷ், துபாய் போன்ற இடத்துலலாம் வியாபாரம் பண்ணியிருக்கேன். நான் எட்டாவது வரைக்கும் இங்கே படிச்சுட்டு போனேன். எனக்கு அந்த அறிவு கொடுத்தாங்க தெரியுமா? அந்த அறிவை வச்சு தான் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். வணக்கம், என் பெயர் மைக்கேல். என்னை எல்லாரும் வந்துட்டு செல்லமாக பாய் மைக்கேல்னு கூப்பிடுவாங்க. ஏன்னா நான் பாய் கம்பெனி வச்சுருந்தேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு, எழுபத்தொம்போது, எண்பது இங்கே நான் படித்தேன். நான் இங்கே ப்ளஸ்ஸு ஜவாதி மலை இதெல்லாம் உருவாக்குனது வந்துட்டு ஐயா தாமஸ் ஐயா. தாமஸ் ஐயா உருவாக்கிட்டு இங்கே ஸ்கூலுக்கு படிக்கணும்னு சொல்லி சொல்லும் போது வந்துட்டு அப்போ நாங்களாம் வந்துட்டு பர்மாலேருந்து வந்துட்டு வியாசர்பாடி பகுதியில் வந்துட்டு அகதிகளாக வந்துட்டு இருந்தோம். அந்த அகதிகளாக இருந்த காலகட்டத்தில் படிப்பதற்கு அங்கே வந்துட்டு வசதி வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனால் எல்லாம் அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் தான் இருந்துச்சு. அதுக்கு மேலே படிக்கிறதுக்கு எங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லை, பணம் கட்டி படிக்கணும். அப்படி ஒரு சூழ்நிலையில் இங்கே இந்த மாதிரி போர்டிங் இருக்குது, நீங்கள் படிக்கிறீங்களா, எல்லாமே உங்களுக்கு இலவசம் அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த ஒரு காலகட்டத்தில் எங்களை வந்துட்டு இங்கே கொண்டு வந்துட்டு சேர்த்தாங்க. சேர்க்கும் போது வந்துட்டு நான் வந்துட்டு எங்கள் அப்பா அம்மா கொண்டு வந்து என்னை சேர்க்கலை. எங்கள் அப்பா அம்மாட்ட சண்டை போட்டு நான் இனிமேல் வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நானாக வந்து ஹாஸ்டலில் வந்து டோம்னிக்குன்னு எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருந்தார். அவர் தான் எங்களை கூப்பிட்டு வந்து இங்கே சேர்த்தார். டோம்னிக்குன்னு அவர் பேர். அவர் இப்போ இறந்துட்டார். இருந்தாலும் அவருடைய அவருக்கு நன்றி கடனாக நான் அவர் பேரோட சொல்கிறேன். அதுக்கடுத்து எங்களுக்கு மிகப்பெரிய, அதாவது வாழ்ந்த தெய்வம் இப்போ இல்லை அவர், எங்கள் தாமஸ் ஐயா. அதுக்கடுத்து நாங்கள் மதிக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை யாருனாக்கா பிரதர் ஜெயராஜ் அவர் ஐயா. அவர் இப்போ அது எங்கள் இப்போ இருக்க மதலமுத்து இங்கே ஹெச்எம் இருக்கார்ல, அவர் எங்கள் கூட படித்தவர், எங்கள் கூட பயின்றவர். அதனால் வந்துட்டு அவர் எல்லாம் தெரியும். ஆனால் ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். நான் வந்துட்டு இந்தியா ஃபுல்லாக வியாபாரம் பண்ணிட்டேன். உலகத்துலேயும் வந்துட்டு நைஜீரியா, கொழும்பு, பங்களாதேஷ், துபாய் போன்ற இடத்துலலாம் வியாபாரம் பண்ணியிருக்கேன். எல்லாமே இங்கே படிச்சுட்டு போனால் எட்டாம் வகுப்பு, நான் எட்டாம் வகுப்பு இங்கே பாஸு, பத்தாம் வகுப்பு ஃபெயிலு. நான் எட்டாம் வகுப்பு வரைக்கும் இங்கே படிச்சுட்டு போனேன். எனக்கு அந்த அறிவு கொடுத்தாங்க தெரியுமா? அந்த அறிவை வச்சு தான் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இதுதான் வந்துட்டு உண்மை. ஏன்னா என்னுடைய வாழ்க்கை தரம் உயர்றதுக்கு வந்துட்டு அன்னைக்கு நான் நல்லா படித்தேன். எட்டாவது வரைக்கும் இங்கே நல்லா தான் படித்தேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் சென்னைக்கு திருப்பி போன ஒரு பாடு வந்துட்டு எங்களுடைய படிப்பு வந்துட்டு கூடா நட்பு, அதோடைய விளைவு என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் வந்துட்டு அந்த கூடா நட்போடு சேர்ந்து போனதுனால மாறிச்சு. ஆனால் இருந்தாலும் நாங்கள் சுதாரித்து வெளியே வந்து பிஸ்னஸ் லைனில் போனதுனால வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு நல்லபடியாக இருக்கேன். எந்த விதமான குறையும் கிடையாது. சொந்த வீடு இருக்குது, எல்லாமே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது பர்மான்றது வந்துட்டு இந்தியாவுடைய பார்டரில் தான் இருக்குது, அசாமுக்கு மேலே இருக்குது, அசாமுக்கு மேலே இருக்குது. யூஸ்வல் வந்து என்னன்னாக்கா, நான் வந்துட்டு பர்மாலேருந்து இங்கே வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வந்தேன். எனக்கு இங்கே வரும்போது ஆறு வயசு. ஆனால் பர்மாலேருந்து வந்துட்டு இங்கே இந்தியாவுக்கு வந்துட்டு முத முதல்ல மக்கள் வர ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஜவஹர்லால் நேரு அப்போ வந்துட்டு இங்கே பிரதம மந்திரி. அப்போ அங்கே ஜப்பான்காரன் குண்டு போடுறான். குண்டு போடும்போது வந்துட்டு மக்களால் அங்கே இருக்க முடியல. அப்போ வந்துட்டு இந்த நாட்டை ஆக்குப்பை பண்ணுறதுல வந்துட்டு நிறைய பேர் குறியாக இருந்தால் அப்போ ஜப்பான்காரன் குண்டு போடும்போது வந்துட்டு அப்போ அந்த சமயத்தில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, மக்கள்லாம் அங்கே இருக்க முடியாமல் அவதிப்படுறாங்க. படும்போது வந்துட்டு அப்போ வந்துட்டு இந்திய மக்கள் இங்கே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜவஹர்லால் நேரு வந்துட்டு வந்துட்டு அறிவிக்கிறார். அறிவித்து அந்த நாட்டு அரசாங்கத்தோட பேசி அப்போ வந்துட்டு அங்கே மிலிட்ரி அரசாங்கம் தான். பர்மா வந்து இந்தியாவோட கிடையாது, அது தனி நாடு, இந்தியாவுடைய பார்டரில் இருக்குது. அந்த மாதிரி வந்துட்டு அந்த நாட்டிலேருந்து வந்துட்டு மிலிட்ரி அரசாங்கம் என்ன பண்ணுதுனாக்கா இந்தியாவோட ஒரு ஒப்பந்தம் போட்டு வந்துட்டு ஜவஹர்லால் நேரு வந்து ஒப்பந்தம் போட்டு மொதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் கப்பல் அனுப்புகிறாரு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வந்துட்டு இங்கே வரும்போது வந்துட்டு அந்த வந்த ஒரு பீரியடு தான் அறுபத்தஞ்சில் இங்கேருந்து வந்துட்டு இந்த ஸ்கூலில் வந்துட்டு ஆரம்பிக்கிறாங்க. இதான் அப்போ வந்துட்டு எங்களுக்கு வியாசர்பாடியில் பங்கில் வந்துட்டு ஃபாதர் மந்த்வானி அவர் வந்துட்டு இறந்துட்டார். அதுக்கப்புறம் ஃபாதர் சலூசன் இருந்தார். அவர் தான் வந்துட்டு என்ன பண்ணுறாருனாக்கா, இந்த மாதிரி இங்கே படிக்க முடியாத பசங்களாம் வந்துட்டு இந்த மாதிரி இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டு அவர் தான் வந்துட்டு சொல்லி வந்துட்டு எங்களை இங்கே அனுப்புகிறாரு. இங்கே போங்க, பத்தியாரத்தில் வந்துட்டு இந்த மாதிரி இடம் இருக்குது, ஃப்ரீயாக வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு தங்க இடம், உணவு எல்லாம் கொடுத்து படிக்க வைக்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்துட்டு சொல்லி இங்கே அனுப்புகிறாரு. நாங்கள் அங்கே த பர்மா பர்மாவும் பேசுவோம், தமிழும் பேசுவோம். என் வீட்டில் எல்லாரும் தமிழ் பேசுவாங்க, எழுத படிக்க எல்லாருக்குமே தெரியும். இங்கேருந்து போனவங்க தானே போல, அதாவது இந்தியாவிலேருந்து பர்மா போனவங்க தானே எல்லாருமே. விவசாயத்தை அது நாங்களாம் ஆக்சுவலி வந்துட்டு இங்கே இந்தியாவிலேருந்து பர்மா போனவங்க மொத்த பேரும் வந்துட்டு ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு அந்த காலகட்டத்தில் வந்துட்டு நம்மளுடைய மூதாதையர்கள், அது எங்களுக்கு தெரியாது, நாங்களாம் ஒன்றுபட்ட ராமநாதபுரம் ஜில்லா, அதுலேருந்து தான் இங்கேருந்து வந்துட்டு பர்மா வந்துட்டு. அப்போ வணிகர்கள் வந்துட்டு இங்கே நீங்கள் ஏன் பஞ்சம் பொழைக்கிறீங்க இங்கே, அப்போ வந்து படும் கஷ்டம் இங்கே. அப்போ அங்கே விவசாயம் வந்துட்டு நல்லா இருந்துச்சு, இடங்களும் இருந்துச்சு. இங்கேருந்து வணிகர்கள் வந்துட்டு அப்போ காரைக்குடி செட்டிங்க இருக்காங்க தெரியுமா, அவங்க வந்துட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மூலியமாக வந்துட்டு தகவல் தெரிஞ்சு தான் நாங்களாம் இங்கேருந்து பர்மா போய் அங்கே விவசாயம் பண்ணி நல்லா பெருங்குடியாக இருந்தோம். இந்த கலவரத்தினால வந்துட்டு திருப்பி இங்கே வர வேண்டியதாக போச்சு. பிறந்த மண்ணுக்கு புலம்பெயர்ந்து வர வேண்டியதாகி போச்சு. அதனால் இப்போ எங்களை வந்துட்டு புலம்பெயர்ந்தவர்கள், பர்மா அகதின்றாங்க. பர்மாவில் தான் நாங்கள் அகதி, இங்கே கிடையாது. இந்தியாவில் நாங்கள் அகதி கிடையாது.
Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.